குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம் நேயர்களே. மகர லக்கணம் மகர ராசிக்காரர்களுக்கு நாம் வந்து இந்த அவருடைய ஆயுள் காலத்தில் எது மாதிரியான துன்பங்கள் வரும், வந்தே தீரும், அதை தடுக்க முடியாது என்றெல்லாம் சித்தர்கள் மகான்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ மகர லக்கணம் மகர ராசிக்காரர்கள் அவர்களுக்கு வாழ்வில் சேர்த்து வைத்த புண்ணியம் எங்கே இருக்கும், வாழ்வில் சேர்த்து வைத்த பாவம். அப்போ போன பல பல பிறவிகளிலே நாம் செஞ்சிருக்கக்கூடிய கர்ம வினைகள், நம்ம வந்து குற்றம் இல்லாமல் இந்த மனிதனாக வாழ முடியாது. இப்போ இந்த பிறவியிலே நம்ம கண்ணுக்கு தெரிய சில தவறுகள் செய்கிறோம், அறிந்து செய்கிறோம், அறியாமல் செய்கிறோம். அதுபோல் இந்த மனித பிறவி நீண்ட நெடிய ஒரு தொடர்புடையது. ஒரு தாய் இருதாய் உளதாய் பலதாய், ஒரு தாய் இரு தாய் உளதாய் பலதாய், நமக்கு எத்தனை தாய்னு நமக்கு தெரியாது. அப்போ நம்ம ஒரு ஏழு கோடி கடலில் இருக்கக்கூடிய மண்ணை கூட நாம் எண்ணி விடலாம். நம்ம எத்தனை பிறவி பிறந்தோம் என்பதை நம்மளால் எண்ண முடியாது. அப்போ நமக்கு மனுஷனாக பிறந்தால் ஒவ்வொரு பிறவிலையும் நம்ம வந்து எல்லாருக்கும் பூரண அறிவு, ஒரு ராகவேந்திரன் மாதிரி, ஒரு வள்ளலார் மாதிரி, இப்படி எல்லாமே ஒரு ஒரு உன்னை உன்னதமான ஒழுக்கமுள்ள பக்தி பூர்வமுள்ள ஒரு மகான்களாக நம்மளால் இருக்க முடியாது. அவர்களும் எக்கச்சக்கமான பிறவிகள் எடுத்து தான் அந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ நாமளும் பல பல பிறவிகளிலே மனிதனாக பிறந்திருக்கிறோம், நிறைய தப்பு பண்ணியிருப்போம். தப்பு தவறு செய்தால் அதற்குரிய தண்டனை உண்டு என்பது நமக்கு இப்போ தெரியும். அப்போ அந்த தவறுகள் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன் ப்ரீவியஸ் பெர்த்தில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, கெட்ட விஷயங்கள் என்ன என்பதெல்லாம் இப்போ அதை அனுபவித்து தீர்க்கறதுக்காகத்தான் நாம் வந்து இந்த பிறவி எடுத்திருக்கிறோம். அதனால் பகவான் கொஞ்சம் புண்ணியம் பாவத்துக்கு தக்கபடி நன்மையும் தீமையும் கொடுப்பார். நம்ம செய்த புண்ணியம் மகர லக்கணத்திற்கு ரிஷபராசியின் மூலியமாக புண்ணியம் வெளிப்படும். அப்போ மகர லக்கணக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் வகையில் தான் அவன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். மகர லக்கணக்காரனுக்கு வந்து இப்போ அவன் என்ன தான் தலைகளை தான் தம்பட்டம் அடித்தாலும் சரியாக வராது. ஏன் வராது அப்படின்னா அவனுடைய பாவம் என்பது எங்கே தீர்மானிச்சிருக்கு அப்படின்னா லாபத்தில் போய் தீர்மானிச்சிருக்கு. அவனுடைய பாவமே லாபம் தான், அவன் லாபமே அடைய முடியாது. மகர லக்கணம் மகர ராசிக்காரனுக்கு பதினொன்றாம் இடம் என்பது பாவத்தினுடைய விளைநிலம், அதுதான் அங்கே தான் இருக்குது.
அவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மங்கள், தீவினைகள், அவனை பழிதிக்கக்கூடிய விஷயங்கள், இந்த பிறவியில் அவன் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு சீரழிஞ்சு போகணும் அப்படின்னா இந்த பதினொன்றாம் இடம்தான், விருச்சிகம்தான் அவனுக்கு இம்சையை கொடுக்கும். அப்படி இம்சையை கொடுக்கும்போது என்ன இம்சையை அவன் பெற போகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ மகர லக்னக்காரனுக்கு மூத்த சகோதரர்கள் மற்றும் சித்தப்பா இவர்களின் மூலம் ஒரு அசிங்கத்தையும் ஒரு அவமானத்தையும் கண்டிப்பாக சந்திப்பாங்க. அப்படியா? ஆமாம். இன்னொரு தடவை சொல்லுங்க சாமி. மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரர்கள், சார் எங்கள் வீட்டில் மூத்த சகோதரரே இல்லையே. அப்படியா? மூத்த சகோதரர்கள் இல்லையா? சரி. அப்போ சித்தப்பா இவர்களின் மூலம் ஒரு அசிங்கத்தையும் ஒரு அவமானத்தையும் கண்டிப்பாக சந்திப்பார்கள். இது அப்படி இல்லைன்னா பின்னால் வருது, பல காரகத்துவம் இருக்குது. மூத்த சகோதரர் மற்றும் சித்தப்பா இவர்கள் சொல்வதை கேட்டு எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்யக்கூடாது, எந்த ஒரு தொழிலையும் இவர்கள் செய்யக்கூடாது. அப்போ எங்கள் அண்ணன் சொன்னால் அந்த வேலையை செஞ்சேன், நாசமாக போனேன். என் சித்தப்பா இருக்கான் பாருங்க, கேடு கட்டவன், அவன் அவன் அவனால் வந்ததாங்க வேணாம் எனக்கு அப்படின்னு வரும். புரியுதுங்களா? இவர்கள் சொல்படி கேட்டால் என்றால் பிறகு ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளில் சிக்கி விடுவீர்கள். இப்போ மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் தாய் வழி உறவினர்கள் மூலமும் எந்த பயனும் இருக்காது. தாய் மாமே அட்டர் பிளாப்பு. மகர லக்கணக்காரர்களுக்கு தாய் தாய் வழி உறவுகள் மூலமாக எந்த நன்மையும் இருக்காது. அதில் எந்த நன்மையும் இருக்காது. தாய் வழி உறவுனா யாரும் சொல்கிறது? அம்மாவோட சித்தி, அம்மாவோட கூட பிறந்தவங்க, அம்மாவோட சகோதரர்கள், அம்மாவோட தாத்தா, அம்மாவோட அப்பா, அம்மாவோட பாட்டி, இவ்வளோ தானே இருக்கும். அது இருக்காது. அவர்கள் வகையில் உதவிகள் இருக்காது, எந்த ஒரு ஆதாயமும் இருக்காது. என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க? சரி, இப்போ இந்த மகர லக்கணக்காரர்களுக்கு எந்த மாதிரி துன்பம் வரும்? அப்போ அந்த துன்பத்தை எப்படி போக்கிக் கொள்ள முடியும்? வர்றதுங்கிறது சொல்லியாச்சு, ஹைலைட் சொல்லியாச்சு. வேறு என்னென்ன மாதிரி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர லக்கணத்திற்கு பொறுத்தளவில் மூத்த சகோதரர்கள் தாயிடத்தில் பிரிய இருக்கும், தாயே சத்துருவா, தாயை விட்டு பிரிஞ்சு போயிருக்கிறபடி வந்துடும். நஷ்டமான பொருள்கள் செய்ய வேண்டியது வரும். பலவிதமான லாபம் அடைகிறேன்னு போய் அங்கேயே லாபத்தை எதிர்பார்க்க முடியாமல் போகும். சங்கீத நடன தொழில் செய்கிறவர்களுக்கும் சிக்கல் இருக்கும். கல்வியால் ஒரு பெரிய லாபம் இருக்காது. படித்தா அவ்வளோ பெரிய ஆள், ஏண்டா இந்த ஆள் இப்படியே இருக்கான்னா அதான் கர்ம வினை.
பல லாபம் உண்டாகும் வழியை மற்றவனுக்கு சொல்லுவான், இவன் ஜெயிக்க முடியாது. இப்போ இவர்கள் என்ன செய்யணும்னா, சுவாமி புறப்பாடு பண்ணி பல்லக்கில் ஊர்வலமாக போகும். அப்படி பல்லக்கில் ஊர்வலமாக போகிற பொழுது அந்த பல்லக்கை சுமக்க வேண்டும், பிடித்து கொண்டு செல்ல வேண்டும். அங்கே ஒரு தேவதை இருக்கிறது, அந்த தேவதை இவர்களை காப்பாற்றும். அப்போ சுவாமியினுடைய புறப்பாடு, சுவாமி எப்பொழுதெல்லாம் உள்ள க கோயிலிருந்து வெளியே வருகிறதோ வரும்பொழுது முதலில் தீபாரணை காட்டும் பொழுது அந்த கண்களை ஒற்றி கொள்ளணும். அந்த விபூதியை பிரசாதத்தை வாங்கி அவர்கள் வைத்து கொண்டால் லாபத்தை பெறலாம். அந்த பல்லக்கு தூக்குகிறவர்கள் இருக்காரு பாருங்கள், லேபர்ஸ், அவர்களுக்கு துணிமணிகள் எடுத்து கொடுக்கணும், அவர்களுக்கு உண்ண உணவு தரணும், கொஞ்சம் வெகுமதி. இதை செய்தால் நம்முடைய கடந்த கால கர்ம வினை பயன் அது தொலையும். அது மட்டுமல்ல, சமையல் கலைஞர்களுக்கு உதவி செய்யணும். சமையல் பாகம், சமையல் கலைஞர்கள் வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்க எந்த பெரும்பாலும் சமையல் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் இருக்குது. அதனால் அவர்கள் சமை பெரிய இடத்துல சமைக்கும் போது, அண்ணா ஒரு சின்ன விண்ணப்பம், இந்த ஒரு வேட்டி ஒன்று புதுசு இருக்குது, நாங்கள் மஞ்சள் தடவி இதை கட்டிட்டு சமைங்க அப்படின்னா ஒரு துண்டு, ஒரு சிவப்பு கலரில் ஒரு குற்றாலம் துண்டு, இது வாங்கி நீங்கள் கொடுத்து பாருங்கள். சமையற்கலைஞர்களுக்கு கொடுத்து பாருங்கள். உங்கள்கிட்ட அடிக்கடி நிறைய வேலைக்கு போவாங்க. அன்னக்கரண்டின்னு சொல்லி இருக்கும், சாப்பாடு பரிமாறுறதுக்கு அன்னக்கரண்டி. அந்த அன்னக்கரண்டியை கொடுக்கலாம். அன்னச்சத்திரத்தில் அன்ன பேசன், அன்னக்கரண்டி, அந்த மெட்டல் வாங்கி கொடுக்கலாம். பிரதிபலன் எதிர்பாராக வாங்கி கொடுத்தா அவங்க பேரை போட்டுக்குங்க, உபயம் போட்டுக்குங்க, தப்பு இல்லை. அந்த மாதிரி கொடுத்து கொள்ளலாம். பொன் வேலை செய்பவர்களுக்கு பொன் வேலை செய்பவர்களுக்கு அவன்கிட்ட ஒரு பொருள் இல்லை, அந்த வேலை செய்கிறதுக்கு ஒரு சில பொருள் இல்லை, வசதி இல்லை, ஒரு ரெண்டு மூணு டூல்ஸ் வாங்கி கொடுத்து பாருங்கள், டாப்பில் போயிடுவீங்க. இளைய மனைவி, இப்போ ஒருத்தர் கல்யாணம் ஆகி மூத்ததாரம் இறந்து போயிடும், வேறு என்ன செய்கிறது? இளைய மனைவி பதினொன்றாவது பாவம். அந்த இளைய மனைவி வந்ததுக்கப்புறம் நிறைய பிரச்சனை வருது. அந்த அம்மாவினுடைய பொறுத்தளவில் அவர்களிடத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் அவர்களை பேணி பாதுகாத்து கொண்டால் கர்மா தொலையும். இளைய மனைவிக்கு பிறக்கக்கூடிய குழந்தை கொஞ்சம் சண்டித்தனமும் சுட்டித்தனமும் தான் இருக்கும். அது நமக்கு கர்மத்தை அவன் மூலியமாக தான் வந்து நிற்கிது. அதனால் அதையும் சரி பண்ணணும். பயிர் தொழில் செய்கிறவர்கள் பயிர் தொழில் செய்கிறவர்கள் விவசாயம் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு ஒரு ஆதாயமாக நாம் இருக்கணும். நமக்கு அது ஆதாயமாக பார்க்கக்கூடாது. அதனால் ஒரு செடி போட்டிருக்காரு, ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு சின்ன மருந்து உரம் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வரலாம், தப்பு இல்லை. அது மாதிரி ஒருத்தன் போய் மன கிளேசத்தில் இருக்கிறான், நொந்து போய் கிடக்கிறான், அப்படியே மனசு வெறுத்து போய் கிடக்கிறான். அவனுக்கு ஒரு ஆறுதலாக சொல்லி ஒரு நிவர்த்தி பண்ணி, இங்கே வாப்பா, இல்லை ராஜா இங்கே வா, அதெல்லாம் எல்லோரும் சகஜம்தான், ஏன் இப்படியே கிடக்கிற வா அப்படின்னு உனக்கு ஒரு காப்பி டீ வாங்கி கொடுத்து அவனுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வா ஒரு இடத்துக்கு போகலாம், வா பழனிக்கு போயிட்டு வரலாம், வா மதுரைக்கு போகலாம், திருப்பரங்குன்றம் போகலாம், வச்சிருந்து போகலான்னு இப்படி கூப்பிட்டு நொந்து வெந்து போய் மனம் சலிச்சு போனவர்களுக்கு உங்களோட அழைச்சிட்டு போய் ஒரு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து இறங்கும்போது ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறுரூவா கொடுத்து பண்ணிங்கன்னா அந்த கிளேசை நிவர்த்தி பண்ணிங்கன்னா கர்மா போயிடும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ரோல். தாய் மேலே உள்ள பாசமே தாய்க்கு பணிவிடை செய்யணும். தாயாருடைய ஆயுளில் அந்திம காலத்தில் கூட இருந்து அவங்களுக்கு நம்ம தொண்டு செய்யணும். வீட்டுக்கு வந்த மருமகளை பெத்த பிள்ளையை மாதிரி ரொம்ப பணிவாக ரொம்ப அன்பாக உபசரிப்பாக நாம் நடத்தினோம்னா தனுசு இந்த மகர லக்கணம் மகர ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய கர்ம வினை இதெல்லாம் போகும். மருமகன்கிறது நம்ம பையனை கல்யாணம் பண்ணி வந்தால் தான் மருமகே இல்லை. அன்னை மக மருமகன்னா என்ன ஆகும்? மருவியவள், வேறு வீட்டுக்கு வந்தவள். நம்ம த அப்படி இருந்தால் அவங்களுக்கு சின்ன சின்ன தின்பண்டம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு உபசரித்து அவங்கள ரொம்ப பெருமையாக சொல்லி அவங்களுடைய சிறப்புகளை சொல்லி அவங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நாம் பெற்றுக்கொள்வது போல் இருக்கணும். இறக்கப்படணும், இறக்கப்படணும், நெஞ்ச நிமித்தக்கூடாது. ஸோ இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் பொறுத்தளவில் நமக்கு பாதகமாக வரக்கூடியவை. எது பாதகமாக வருதோ அதெல்லாம் கர்மா. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். பெரிய மனிதர்களுடைய நட்பு அது இருக்கணும், அவங்களுக்கு ஒரு தொண்டு செய்யணும். அப்போ வாழ்க்கையில் நமக்கு மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரர்கள் மற்றும் சித்தப்பா அவங்க சொல்ல கேட்டு நாம் செயல்படக்கூடாது. அவர்கள் சொல்படி கேட்டு ஒரு தொழிலோ ஒரு செயலோ செய்தால் அதில் பெரிய அசிங்க அவமானம் பழிபாவம் வரும். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்கள் மூலம் எந்த பயனும் இருக்காது. அதனால் இந்த மாதிரி இடத்துல நிறைய சிரமங்கள் சித்திரவதைகள் வரும். வருமானமும் தன செலவாயிட்டே தான் போகும், கண்டுக்கக்கூடாது. அதுபோல் வேலை பார்க்குற இடத்துலையும் தந்தை வழியிலையும் மறைமுகமான துன்பங்கள் வரும். ஸோ ஒரு உத்தியோகத்திலையும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். மொத்தத்தில் பொறுத்தளவில் நம்மளுடைய கர்ம வினைகள் அவைகள் நம்மோடு இயற்கையாகவே வரும். அதிலிருந்து விடுபடுவதற்கு என்ன வழிமுறைகள் என்பதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். எல்லாரும் கேட்டு நீங்கள் ஆனந்தமடையணும், விடுபடணும். துன்பத்திலிருந்து தற்காத்து கொள்வதற்கு நாம் இதெல்லாம் குறித்து வச்சுக்கணும். சாமி சொல்லியிருக்கிறாங்க, அதனால் நம்ம ரொம்ப வினயமாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு இருந்தாலே வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திப்போம்.